வணக்கம் உறவுகளே, இன்று நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் அதுதான் நாட்டுக்கோழி வளர்ப்பு. வீட்டில் இருந்தபடியே சம்பாதிப்பதற்கான ஒரு சிறந்த வழி எதுவென்றால் அது நாட்டுக்கோழி வளர்ப்பு தான். அற்புதமான மிக குறைந்த முதலீட்டில் மிக குறுகிய காலத்திலேயே அதிக வருமானம் கொடுப்பது நாட்டுக்கோழிகள் தான். அதனால் தான் பலரும் நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஈடுபடுகிறார்கள். நூறு நாட்டுக்கோழிகளை வளர்த்தால் அதன் மூலம் எந்த அளவு லாபம் கிடைக்கும் என்பதை காணலாம். நூறு நாட்டுக்கோழிகள் ஒரு குடும்பத்து செலவுக்கு போதுமான அளவு பொருளாதாரத்தை ஈட்டித் தருகிறது. இது குறித்து பார்ப்போம். கட்டமைப்பு செலவு. கோழி வளர்ப்புக்கு கொட்டகை அமைப்பு முக்கிய செலவாகும். பொதுவாக நாட்டுக்கோழிகளை வளர்க்க கீற்று கொட்டகையே போதும். ஒரு கோழிக்கு ஒரு சதுர அடி என்ற அளவில் நூறு கோழிகளுக்கு நூறு சதுர அடி கொட்டகை அமைக்கலாம். தற்போது சித்து நாட்டுக்கோழிகள் வளர்ப்பு அதிகளவில் காணப்படுகிறது. சுத்தமான நாட்டுக்கோழிகளான சிறுவிடை கோழிகள் அல்லது சித்துக்கோழிகளின் விலை சற்று அதிகம். ஆனால் இவற்றின் சுவையும் அதிகம். வளர்த்து விற்பனை செய்யும் போது நல்ல விலைக்கு போகும். கோழிகளை வாங்கும் போது அனுபவமுள்ள கோழி வளர்ப்பாளர்களை அழைத்துச் சென்று கோழிகளை வாங்கி வரலாம். குஞ்சுகள் பெருக்கம். புறக்கடை முறையில் நூறு குஞ்சுகளை வாங்கி வளர்க்கும் போது அவை ஒரு கட்டத்தில் அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். நூறு கோழிகளை வளர்க்கும் நிலையில் அவை அனைத்தும் சேர்த்து ஆண்டிற்கு பத்து முதல் பதினைந்து முறை குஞ்சு பொரிக்கும். முறையாக பராமரித்தால் நூறு எண்ணிக்கை வரை அடைகாக்கும் திறன் இருக்கும். இருபத்தைந்து கோழிகள் அடைகாத்து ஒரு கோழிக்கு எட்டு குஞ்சுகள் என்ற எண்ணிக்கையில் பொரிக்கப்படுவதாக வைத்துக் கொண்டால் ஆண்டுக்கு இதன் மூலம் இருநூறு குஞ்சுகள் கிடைக்கும். இவற்றை வளர்த்து விற்பனை செய்யும் போது ஒரு கிலோவுக்கு ஐநூறு ரூபாய் என்ற விலையில் இன்றைய சந்தை விலையில் விற்பனை செய்யலாம். இதன் மூலம் மாதம் ஒரு லட்சம் வரை வருமானம் ஈட்டலாம். சரியான பராமரிப்பு. நாட்டுக்கோழிகளை எந்த அளவுக்கு சரியாக பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதில் லாபமும் அதிகம். நாட்டுக்கோழிகளை நோய் தாக்கப்படாமலும் இறப்பு ஏற்படாமலும் பாதுகாக்கலாம். கோழிகளை வளர்ப்போருக்கு இழப்பும் ஏற்படாமல் தடுக்கப்பட்டு லாபமும் கிடைக்கும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நமது Digital Vetri சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ பண்ணுங்க. Digital Vetri உங்கள் நண்பன்.